திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று முதல் தந்திரம் ஒன்று உபதேசம். பாடல் நூற்றி இருபத்தி ஆறு. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவன் தரும் பரிசு என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். முப்பதும் ஆறும் படி முத்தி ஏணியாய் ஒப்பில்லா ஆனந்தத்து உள்ஒளி புக்கு செப்ப அரிய சிவம் கண்டு தான் தெளிந்து அப்பரிசாக அமர்ந்திருந்தாரே. பாடல் நூற்றி இருபத்தி ஐந்தில் கூறிய முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் முக்தி பெறுவதற்கு ஏறிச் செல்லும் படிக்கட்டுகளைப் போல ஒவ்வொன்றாக இறையருளால் அறிந்து கொண்டு அதன் பயனாய் ஈடு இணையில்லாத பேரானந்தத்தை வழங்கும் பேரொளியை தமக்குள்ளே கண்டு வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாத சிவத்தை தமக்குள்ளே தரிசித்து தாம் தான் சிவம் என்பதை உணர்ந்து தெளிந்தவர்களாக இறைவன் வழங்கிய இந்த பேரருளே தமது பிறவியின் பெரும் பரிசாக ஏற்றுக்கொண்டு அவன் வழங்கிய பேரானந்த நிலையிலேயே அமர்ந்து இருப்பவர்கள் சித்தர்கள் ஆவார்கள். சித்தர்கள் ஆகமங்களால் கூறப்படும் முப்பத்தி ஆறு தத்துவங்களை ஏணியாகக் கொண்டு ஒப்பில்லாத சிவானந்தத்தை தரும் ஒளியில் புகுவார்கள். அங்கே வார்த்தைகளால் சொல்ல முடியாத பெருமையுடைய சிவத்தை தரிசித்து தன்னுடைய உண்மை நிலையை தெளிந்து உணர்வார்கள். அந்த தெளிவுதான் அவர்கள் பெறும் பரிசாகும் என்கிறார் திருமூலதேவ நாயனார். திருச்சிற்றம்பலம். இந்த மூவாயிரம் திருமந்திரத்தினையும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.